அம்மா, வீட்டை சுத்தி சுத்தி வந்து போர் அடிக்கும்மா. ரெண்டு மூணு நாள் லீவ் இருக்கலாமா? அண்ணி எங்கேயாவது கூட்டிட்டு போக சொல்லுமா.
இது எங்க மக்க போவ? அதுவும் இல்லாம உங்க அண்ணிட்ட சொன்னா இப்போ ரூபா இல்ல அது இதுன்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லுவா.
ப்ளீஸ்மா, நீ நினைச்ச எல்லாம் நடக்குமா. நீ சொன்னாலே உன் மருமக கேப்பா. மருமகளான்னு ஒரு வார்த்தை சொன்னோட தடம்புடன் ஓடி வந்து நிக்கலாமா? எம்மா, நான் சொன்னா வாரியில் கொண்டு அடிப்பாம்மா. அதனாலதான் சொல்லுதே, நீ சொன்னா உடனே டக்குன்னு கேப்பா.
சரி மக்களே, சொல்லுதேன் சொல்லுதேன் விடு. மருமோள.
தே, கூப்பிட்டீங்களோ?
ஆமா மருமோள, இந்த நேரமே போக மாட்டேக்கா, அதான் ஒரு மாதிரி வருது பைத்தியம் பிடிச்சாப்ல. இந்த ஒரு நாளாவது எங்கேயாவது டூர் போயிட்டு வருமா பக்கத்துல?
தே, கூட்டிட்டு போயிருவேன், துட்டு இல்லையே தே.
எம்மா.
என்ன டீ?
எம்மா, அண்ணி கையில இருக்க பர்ஸ மெதுவா வாங்கி உன் கையில மூவாயிரம் துட்டு வச்சிருக்கீங்களம்மா, அதை அன்னிக்கு தெரியாம உள்ள வச்சு அண்ணி கையில கொடு. அதை வச்சாது அண்ணி நம்மள டூர் கூட்டு போவோம். மறைக்காதம்மா, சொன்னா கேளுமா, நம்ம தானே டூர் போறோம்.
இந்த பர்ஸ வேணா பாருங்க தே, துட்டு ஒண்ணு இல்ல.
ஆ, வச்சு விடு, வச்சு விடு.
இந்த மருமோள பர்ஸ் திறந்து பாரு.
ஆமா, குழுவுக்குன்னு ஒரு மூவாயிரம் ரூபாய் வச்சிருந்தேன். சரி தே, அஹ், குழுவுக்கு கொண்டு கட்டிட்டு வரேன்.